இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் ஏதோ ஒரு மதம் சார்ந்து உங்களுடைய கடவுள் நம்பிக்கையை வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த ஸ்டோரி. இது நீங்கள் எந்த கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலும் கிடைக்காது. இது என்னுடைய ஓன் ஸ்டோரி. கடவுள் நம்பிக்கையாளர்களை நான் இரண்டு விதமாக பார்க்குறேன். ஒன்று வந்து உங்களுடைய மதம் சார்ந்த கடவுள், அவர் மட்டும்தான் கடவுள், அவர் தான் இந்த உலகத்தை படைச்சார், அவர் தான் மனிதர்கள் எல்லாரையும் படைச்சார், இங்கே நடக்கிற எல்லாத்துக்கும் பின்னாடி கடவுளினுடைய ஏதோ ஒரு சக்தி இருக்குது, இல்லை ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பின்பற்றக்கூடியவங்க. இன்னும் ஒன்று வந்து கடவுள் நம்பிக்கையை வந்து கொஞ்சம் விரிவானது, அது வந்து எங்களுக்கு புரியாத ஒரு புதிராக இருக்குது. ஆனால் நாங்கள் எந்த மத கடவுளாக இருந்தாலும் அவரை ஏற்றுக்கிறோம். ஏன்னா வந்து கடவுளுங்கிறது வந்து ஒரு ஒளி, இல்லை இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க. இந்த மாதிரி ரெண்டு விதமாக நான் பார்க்குறேன். நீங்கள் அந்த மொதல் விதத்தில் இருக்கிறவங்க உங்களை சுற்றி எல்லாருமே இருப்பாங்க, உங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது விதத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதுக்கு தான் இந்த ஸ்டோரி. இந்த ஸ்டோரியை ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். இரண்டு மீன்கள், மனிதர்கள்னு வச்சுக்கோங்க. அந்த மீன்கள், ஒரு மீன் வந்து செயற்கையாக செய்யப்பட்ட தொட்டியில் செயற்கையாக அதுக்குள்ளே ஊற்றி வச்ச தண்ணி, அதுக்குள்ளே கற்கள், மரம் செடி கொடி மாதிரி ஒரு செட்டப், அதுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மீன். இன்னும் ஒரு மீன் வந்து கடலில், பெரும் கடலில் ஆழத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மீன். அந்த கடலில் வாழ்கிற மீன், கடல் தான் மொத்த பிரபஞ்சம், இங்கே எல்லாமே இருக்குது, கடலில் வந்து சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி அந்த நீர் தொட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய மீனும் நீர் தொட்டிக்குள்ளே சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இதான் நம்ம வாழக்கூடிய இடம், இங்கே எல்லாமே நமக்கு கிடைக்கிது, இறை எல்லாமே கிடைச்சிருது கரெக்டான டயத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனும் அந்த தொட்டிக்குள்ளே சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த தொட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய மீனை அப்படியே கொண்டு போய் கடலுக்குள்ளே போடுறோம். அதாவது தொட்டியை அப்படியே க்ளோஸ் பண்ணி அப்படியே கொண்டு போய் நடுக்கடலுக்குள்ளே போட்டுறோம். அப்போது தொட்டிக்கு வெளியில் சுற்றி தண்ணி. ஆனால் அந்த மீன் என்ன நினைக்கிது, நம்ம இருக்கக்கூடிய தண்ணிக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது நினைக்கிது. இடையில இருக்கிற கண்ணாடி அந்த மீனுக்கு தெரியலை. அந்த தண்ணியும் இந்த தண்ணியும் எல்லாமே ஒன்று தான், நம்ம கடலுக்குள்ளே இருந்து தண்ணிக்குள்ளே மிதந்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிது. அது ஒரு சாடிக்குள்ளே கண்ணாடிக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு புரியலை. ஆனால் வெளியில் ஒரு மீன் வந்து அரௌண்டாக சுற்றிக்கிட்டு லாங்கில் போகும்போது அந்த மீனை பார்க்குது. அது மட்டும் ஏன் அவ்வளோ தூரம் போகுது, நம்மளால் போக முடியலை, ஏதோ ஒன்று தடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்குது. பார்த்தாலும் நமக்கு இதுதான், நம்ம அங்கே போய் நீச்சல் அடிச்சிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்குது. அது என்ன நம்ம மட்டும் போக முடியலை அப்படின்னு யோசித்தாலும் அதுக்கு வந்து இவ்வளவு வருடங்களா நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே இதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் குழந்தைய இருக்கும்போது குழந்தை 2 வயசு குழந்தைய கூட பால் குடம் எடுக்க வைப்பாங்க, கோயிலுக்கு போக வைப்பாங்க, குனிஞ்சு கும்பிட்றதுக்கு சொல்லி கொடுப்பாங்க. கோயில்லையே உங்களை வந்து ஒரு 5 வருஷத்துக்கு உங்கள் அப்பா அம்மா வந்து கோயிலே நேர்ந்து விட்டது மாதிரி வளர்த்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை தாண்டி அந்த கடலுக்குள்ளே குதிச்சு நீந்தணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வருமா? அப்படி வந்துச்சுன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயம் தானே. அப்படி தான் இங்கே நிறையா மனிதர்கள் வந்து தங்களுடைய மதம் சார்ந்த கடவுள் நம்பிக்கை மீது ஆள் பிரியம் கொண்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு சின்ன வயசில் இருந்தே அப்படி தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து அவங்களுக்கு ஒரு ஏஜ் வந்ததுக்கப்புறம் 18 வயசுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணணும், 18 வயசுக்கு மேலே தான் நீ வந்து எல்லா நாட்டிலையுமே இந்த இதுதான் இருக்குது, நீங்கள் வெளியில் போகணும் சுற்றணும் அப்படின்னா 18 வயசுக்கு மேலே தான் உங்கள் பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ தான் மெச்சூர் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சின்ன வயசில் இருந்தே கடவுள் நம்பிக்கையை வந்து ஊட்டி வளர்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த கடலில் போய் நீந்தணுன்றது தோணாது. ஆனால் அந்த கடலில் நீந்தினா தான் இது எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அது மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சக்தி இருக்குது, பிரபஞ்சத்துக்கு பல சக்திகள் இருக்குது, ஈர்ப்பு விசை மாதிரி நிறையா சக்திகள் இருக்குது. நம்ம எங்கேயோ இருந்து எங்கேயோ இருக்கிறவங்கள்ட்ட ஃபோனில் அலைபேசியில் பேசுகிறோம், அது கூட இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அலைக்கற்றைகள் மூலமாக தான் பேசுகிறோம், சரிங்களா? அது மாதிரி நம்மளுடைய எண்ணத்துக்கும் ஒரு அலைக்கற்றை இருக்குது. நம்மளுடைய எண்ணத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக முடியும், அதுக்கும் ஒரு சக்தி இருக்குது. ஆனால் இந்த பிரபஞ்சம் வந்து கொஞ்சம் புதிரானது, அதை நம்ம புரிஞ்சுக்கிறது கஷ்டம். அதை வந்து சில பேர் பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய மதம் சார்ந்து கடவுள் நம்பிக்கையை திணிச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நம்புறதுலையோ கடவுள் நம்பிக்கை இருக்கிறதுலையோ பிரச்சனை கிடையாது. நீங்கள் இன்னொரு மதத்தை சார்ந்து இல்லை உங்களுடைய கடவுள் நம்பிக்கை இன்னொருத்தவங்க மீது திணிக்கும் போது, இல்லை உங்களுடைய கடவுள் நம்பிக்கையினால் இன்னொருத்தவங்களை வந்து பாதிக்கப்படும் போது, நீங்கள் உங்களையோ உங்களை சுற்றி இருக்கிறவங்களையோ வருத்திக்கிற போது தான் வந்து இது பிரச்சனையாக மாறுது. Thank you.